ஹிஸ்டாரிக்கலாக கர்த்தர் நம்ம ஒவ்வொருத்தருடைய ஜீனியாலஜியும் கர்த்தர் வைத்திருக்கிறார். தெய்வ ஜனமே, நம்ம எல்லாம் நினைக்கணும், நான் யாருடைய பிள்ளை, இன்னாருடைய பிள்ளைனாக்கா அப்போ என்னோட முப்பாட்டர்கள் யாரு, இதெல்லாவற்றையும் கர்த்தர் கணக்கு வச்சிருக்கிறாரு. நம்மளை மறக்கலை, நம்மளை நினைக்கிறவர், நம்மேல் கண்ணோக்கமாக இருக்கிறவர், நம் வாழ்க்கையில் அவர் செய்ய வேண்டிய காரியத்தை திட்டவட்டமாக செய்யணுன்றதுக்காக வேண்டி எல்லா பிளான்ஸும் பர்பஸும் போட்டு அப்படியே அழகாக கொண்டு வரார் தேவன். அத்தனை அத்தனை வல்லமை நிறைந்த தேவன். அவருக்கு நான் எப்படி நன்றி சொல்றணுன்ட்டு தெரியல. பாருங்க, இந்த பெண்ணு அனாதை, நல்லா யோசிங்க, இந்த அம்மாவுக்கு யாரும் கிடையாது. கர்த்தர் அங்கே மொர்தெகாயுடைய கண்களிலே தயவு கிடைக்க செய்கிறார். ஏன்னா கர்த்தர் பிளான் போட்டிருக்கிறார், இந்த பிள்ளை மூலியமா தன்னுடைய ஜனம் சிறைப்பட்ட ஜனங்களுக்கு விடுதலை ஆகணும் என்றதுக்காக வேண்டி கர்த்தர் இந்த பிள்ளையை தான் ஐடென்டிஃபை அந்த இடத்துல எத்தனையோ பெண்கள் இருந்திருக்கலாம், அழகு சௌந்தரியம் நிறைந்தவர்கள் அத்தனை பேர் இருந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் இந்த ஹடாசா ஆகிய எஸ்தர் மேல் தான் கண்ணோக்கமாக இருந்திருக்கிறார். பாருங்க, அந்த 15வது வசனத்தை பாருங்க, உங்க தாயை பற்றி சொல்லப்பட்டிருக்கு.
மொர்தெகாய் தனக்கு குமாரத்தியாய் ஏற்றுக்கொண்டவளும் அவன் சிறிய தகப்பனாகிய அபியாயேலின் குமாரத்தியுமாகிய ஆன எஸ்தர் ராஜாவினிடத்தில் பிரவேசிக்கிறதற்கு முறை வந்தபோது.
இருங்க, இவ்வளவுதான். யார் அவங்க அம்மா பேரு? அபிகேல். இன்றைக்கு கர்த்தர் நினைக்கிறார், நினைவு கூறுகிறார்ன்றதுக்காக தான் இந்த வார்த்தையை நான் கொண்டு வரேன் இந்த இடத்துல. மறுபடியும் நம்ம போயிடலாம், ஆரம்பிக்கலாம். 7வது வசனம் வாசிங்கம்மா.
அவன் தன் சிறிய தகப்பன் குமாரத்தியாகிய எஸ்தர் என்னும் அச்சாளை வளர்த்தான். அவளுக்கு தாய் தகப்பன் இல்லை. அந்த பெண் ரூபவதியும் சௌந்தரியமுடையவளுமாயிருந்தாள். அவன் தகப்பனும் அவன் தாயும் மரணமடைந்தபோது மொர்தெகாய் அவளை தன் குமாரத்தியாக எடுத்துக்கொண்டான். ராஜாவின் கட்டளையும் தீர்மானமும் பிரசித்தமாகி அநேகம் பெண்கள் கூட்டப்பட்டு சூசான் அரமனையிலுள்ள ஏகாயின் வசத்தில் ஒப்புவிக்கப்படுகிறபோது எஸ்தரும் ராஜாவின் அரண்மனைக்கு அழைத்து கொண்டு போகப்பட்டு ஸ்திரீகளை காவல் பண்ணுகிற ஏகாயின் வசத்தில் ஒப்புவிக்கப்பட்டாள். அந்த பெண் அவன் பார்வைக்கு நன்றாயிருந்ததினால் அவளுக்கு அவன் கண்களிலே தயை கிடைத்தது.
ஸோ கர்த்தர் ஒரு மனுஷனுக்கு தயவு காண்பிக்கிறதுக்கு வழி செய்கிறவர் என்பதுக்கு அடையாளம் இந்த பெண்ணுடைய வாழ்க்கை தான். இன்னைக்கு நமக்கும் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் கர்த்தர் தயவு காண்பிக்க ஆட்களை எழுப்பணும்னு சொல்லி நம்ம ஜெபிக்கணும். நம்ம not only in our profession, even in the house, family லைஃப்பில் எல்லாத்துலேயுமே கர்த்தர் நம்மேல இரக்கத்தை காண்பிக்க வைக்கணும். ஈவன் நம்ம ஒரு கடைக்கு போகிறோம்னு வைங்களேன், அந்த இடத்துல கூட அங்கே நமக்கு சர்வீஸ் பண்ணுறாங்கல்ல, அவங்க கிட்ட கூட கர்த்தர் தயவு காண்பிக்க வைக்கணும். ஸோ நம்மளுடைய ஒர்க் வேர்ல்டு, நம்மளுடைய உலகம் எல்லா ஏரியாஸ்லேயும் கர்த்தர் தயவு காண்பிக்க அவர் தான் செய்யணும். நம்மளுடைய சொந்த முயற்சினால எதுவுமே செய்ய முடியாது. இது என்னுடைய வாழ்க்கையில் நான் கற்றுக்கிட்ட லெசன். எந்த ஸ்டெப் எடுத்தாலும் ஆண்டவரே எனக்கு நீங்கள் காண்பீங்க, நீங்கள் தயவு காண்பீங்க அப்படி சொல்லி நம்ம போகும்போது எல்லா ஒர்க்குமே நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக முடித்து தருகிறார் தேவன். இந்த எஸ்தர் ராஜாத்துடைய வாழ்க்கையில் கூட பாருங்க, அந்த பெண்ணுக்கு அந்த காரியங்கள் நடக்கிறதுக்காக வேண்டி கர்த்தர் அந்த ஹகாயுடைய வாழ்க்கையில கண்களில் தயவு கிடைக்க செய்கிறார் எஸ்தர் ராஜாத்திக்கு. படிங்கம்மா.
அந்த பெண் அவன் பார்வைக்கு நன்றாய் இருந்ததினால் அவளுக்கு அவன் கண்களிலே தயை கிடைத்தது.
ம்
ஆகையால் அவளுடைய சுத்திகரிப்புக்கு வேண்டியவைகளையும் அவளுக்கு தேவையான மற்றவைகளையும் அவளுக்கு கொடுக்கவும் ராஜ அரண்மனையில் இருக்கிற
ம் ம்
ஏழு தாதிமார்களை அவளுக்கு நியமிக்கவும் ஜாக்கிரதைப்பட்டு கன்னிமாடத்தில் சிறந்த ஒரு இடத்திலே அவளை அவள் தாதிமார்களையும் வைத்தான்.
ம் ம் ம்
எஸ்தரோவென்றால் தன் குலத்தையும் தன் பூர்வோத்தரத்தையும் அறிவிக்காதிருந்தாள்.
ம் ஏன்னா that is the information அவங்க சித்தப்பா சொன்னது. நீ யாருன்னு யாருக்குமே தெரியக்கூடாது, நீ இன்னாருன்றது தெரியாத படிக்கு நீ அமர்ந்து நான் சொல்ற காரியத்தை நீ செய்யணுன்ற இன்ஸ்ட்ரக்ஷனோட தான் உள்ள போயிருக்கா இந்த எஸ்தர் ராஜாத்தி. படிங்கம்மா.
மொர்தெகாய் அதை தெரிவிக்க வேண்டாம் என்று அவளுக்கு கற்பித்திருந்தான்.
ம் ம்
எஸ்தருடைய சுக செய்தியையும் அவளுக்கு நடக்கும் காரியத்தையும் அறிய மொர்தெகாய் நாடோறும் கன்னிமாடத்து முற்றத்துக்கு முன்பாக உலாவுவான்.
ம் ம்
ஒவ்வொரு பெண்ணும் 6 மாதம் வெள்ளைப்போள தைலத்தினாலும் 6 மாதம் சுகந்த வர்க்கங்களினாலும் ஸ்திரீகளுக்குரிய மற்ற சுத்திகரிப்பினாலும் ஜோடிக்கப்படுகிற நாட்கள் நிறைவேறி, இவ்விதமாய் ஸ்திரீகளின் முறைமைப்படி 12 மாதமாக செய்யப்பட்டு தீர்ந்த பின்பு ராஜாவாகிய ஆகாஸ்வேருவினிடத்தில் பிரவேசிக்க அவளவளுடைய முறை வருகிறபோது, இப்படி ஜோடிக்கப்பட்ட பெண் ராஜாவினிடத்தில் பிரவேசிப்பாள்.
ம் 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 ம்
கன்னிமாடத்தில் இருந்து தன்னோடே கூட ராஜ அரண்மனைக்கு போக அவள் தனக்கு வேண்டும் என்று கேட்பவையெல்லாம் அவளுக்கு கொடுக்கப்படும்.
ம் ம்
சாயங்காலத்திலே அவள் உள்ளே பிரவேசித்து காலமே அபிமான ஸ்திரீகளை காவல் பண்ணுகிற ராஜாவின் பிரதானிகளாகிய சாஸ்காசுடைய
ம்
விசாரிப்புக்குள்ளிருக்கிற ஸ்திரீகளின் இரண்டாம் மாடத்துக்கு திரும்பி வருவார்கள்.
ம் அது ம்
ராஜா தன்னை விரும்பி பேர் சொல்லி அழைப்பில்லாதொழிய அவள் ஒருபோதும் ராஜாவினிடத்தில் பிரவேசிக்க கூடாது.
ம்
மொர்தெகாய் தனக்கு குமாரத்தியாய் ஏற்றுக்கொண்டவளும் அவன் சிறிய தகப்பனாகிய அபியாயேலின் குமாரத்தியுமான எஸ்தர் ராஜாவினிடத்தில் பிரவேசிக்கிறதற்கு முறை வந்தபோது, அவள் ஸ்திரீகளை காவல் பண்ணுகிற ராஜாவின் பிரதானியாகிய ஏகாய் நியமித்த காரியமேயல்லாமல் வேறொன்றையும் கேட்கவில்லை.
ம் ம் ம்.
எஸ்தருக்கு தன்னை காண்கிற எல்லார் கண்களிலும் தயை கிடைத்தது.
இதுதான் நம்மளுடைய லைஃப்ல நம்ம எடுத்துக்க வேண்டிய லெசன். எஸ்தர்ன்ற பேர் இடத்துல நம்மளுடைய பேரை வைக்கணும். ஒவ்வொரு நாளும் நம்ம வேதத்தை படிக்கும்போது இந்த வார்த்தைகள் எனக்குரியதாக மாற்றுங்க ஆண்டவரே, என் வாழ்க்கை மாறணும், உமக்கேற்ற வழியில நம்ம நடக்கிறதுக்கு கர்த்தர் எனக்கு சொல்லித்தாங்கன்னு சொல்லும்போது நிச்சயமாகவே அந்த காரியங்கள் நமக்கு நடக்கும். இங்க பாருங்க, தேவன் என்ன ஏற்படுத்தியிருக்கிறார். தேவன் எஸ்தர் ராஜாத்தியுடைய வாழ்க்கையில அவர்கள் அதிகாரிகள் கண்களிலே தயவு செய்கிற ஒவ்வொரு காரியத்திலுமே கர்த்தர் தயவை காண்பிக்கிறார்.
அந்த தயவு காண்பிக்கிறது நிமித்தம்தான் அந்த இடத்துல அந்த அம்மா சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்க முடிஞ்சுது. ஸோ அக்கார்டிங் இந்த வசனத்தின்படி என்னன்னா, தேவனுடைய பிளான் அண்ட் பர்பஸ் ட்ரிவன் லைஃப்பில் சென்டர் ஆஃப் காட்ஸ் வில்லில் இந்த எஸ்தர் ராஜாத்தி காணப்படுகிறார். நம்ம லைஃப் அப்படி இருக்கா? Am I leading a life that which is pleasing unto God? Is it under His total will and purpose? அப்படி இல்லைன்னா கர்த்தரிடத்துல கேட்கணும், ஆண்டவரே உங்களுடைய பர்பஸில் நான் காணப்பட எனக்கு சொல்லித்தாங்க ஆண்டவரே. ஏன்னா வசனம் வெரி கிளியர்லி மனுஷனுக்கு செம்மையாக தோன்றுகிற வழி உண்டு, ஆனால் முடிவு மரண வழியாக மாறிடும். அதுக்கு நம்ம இடம் கொடுக்கவே கூடாது. நமக்கு நினைக்கலாம் இதுதான் பர்ஃபெக்ட்னு நினைக்கலாம். நம்ம லைஃப்பில் நம்ம பார்த்துருக்கோம். வேதத்தை நம்ம படித்த போது லோத்து பச்சை பசேன்னு இருந்ததுதான். ஆபிரகாம் சொன்னார், நீ ரைட்டில் போனீன்னா நான் லெஃப்டில் போகிறேன், நீ நார்த்தில் போனீன்னா நான் சவுத்தில் போகிறேன்னாரு. ஏன்னா ஆபிரகாம் தெரியும், இந்த பச்சை பசேன்றதெல்லாம் எனக்கு ஒன்றும் கிடையாது, நான் நம்பியிருக்கிறவர் தேவன், இல்லாததையே இருக்கிறவைகளை போல் அழைக்கிறவர் அவர், எனக்கு கொடுக்கிறவர் அவர். இந்த பச்சை பசேன்னு இருக்கிறனால நான் ஒன்றும் ஆசீர்வதிக்கப்பட போகிறதில்ல. ஆனால் லோத் என்ன பண்ணார்? பச்சை பசேன்னு இருக்கிற இடத்துக்கு தான் போனார். அங்கே போய் என்ன நடந்தது? தன்னுடைய வாழ்க்கையில் பெரிய ஒரு சேலஞ்சை ஃபேஸ் பண்ண முடியாச்சு. தான் மனைவியை இழந்தார். தன்னுடைய ரெண்டு குமாரத்திகளும், அதாவது சபிக்கப்பட்ட சந்ததிகளை உருவாக்குறதுக்கு அந்த மனுஷனை யூஸ் பண்ணாங்க. அது நம்மளுடைய வாழ்க்கையில் காணப்படக்கூடாது. கர்த்தாவே, நான் உங்களுடைய சென்டர் ஆஃப் your வில்ல நான் காணப்பட எனக்கு உதவி செய்யுங்க. இதுதான் நம்மளுடைய lesson through the life of Esther. Esther ராஜாத்தி என்ன பண்ணியிருக்காங்க? Implicit obedience. ஒரு ஸ்லேவ் அந்த தேசத்துக்குள்ள வரும்போது அவங்களோட லைஃப் எப்படி இருக்கும்னா அடிமைத்தனத்தில் காணப்பட்டிருப்பாங்க. ஆனால் கர்த்தர் அந்த இடத்துல அந்த அம்மாவை ராஜ அரண்மனையில் போய் purification, 1 year of purification, the best கொடுத்துருப்பாங்க. அடுத்தது she found favour. அதிகாரிகள் கண்களில் தயவு கிடைக்க செய்ய வச்சார் தேவன். இதான் I won't take it as her beauty, her intelligence, அதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன். கர்த்தர் அங்கே ஃபேவர் காண வச்சிருக்கிறார்.
கர்த்தருடைய நாமம் அங்க அந்த அம்மாவுடைய லைஃப்ல மகிமை. அண்ட் அந்த அம்மாவும் தன்னை ஈல்ட் பண்ணியிருக்காங்க பாருங்க. இன்னைக்கு நம்ம பண்றோமா? அவருடைய பிளான், அவருடைய பர்பஸ் என் லைஃப்ல நடக்கிறதுக்கு am I yielding myself unto the will of God? சிந்திங்க. தொடர்ந்து வாசிக்கலாம். 16வது
அப்படியே எஸ்தர் ராஜாவாகிய அகாஸ்வேரு அரசாளுகிற 7ஆம் வருஷம் தேபேத் மாதமாகிய 10ஆம் மாதத்திலே ராஜாவினிடத்தில் அரமனைக்கு அழைத்து கொண்டு போகப்பட்டாள். ராஜா சகல ஸ்திரீகளை பார்க்கிலும் எஸ்தேர் மேல் அன்பு வைத்தான்.
இங்கேயும் பாருங்க, அங்க என்ன அந்த அம்மா செஞ்சிருப்பாங்க? அந்த அம்மா கொண்டு போறாங்க. கர்த்தர் அந்த ராஜா கண்களிலே தயவு கிடைக்க செய்கிறார். சிந்திக்கலாமே, என்ன எப்படி அது நடந்திருக்கும்? ஆண்டவரே என் வாழ்க்கை அப்படி மாத்துங்க ஆண்டவரே, எனக்கு உம்முடைய கண்களிலே தயவு கிடைக்கணும், எனக்கு உம்முடைய கண்களில் தயவு கிடைக்கணும். எத்தனை பெரிய பாக்கியம் இல்லை?